ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாய் வீடுங்களில் masala podi ரெடி பண்ணுவாங்க இல்லையா, குழம்பு மிளகாய் பொடி. அந்த பொடி வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு பொடி பார்த்திங்கன்னா கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் எல்லா குழம்புக்குமே வந்து இந்த ஒரு பொடி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஹையில் வச்சுட்டு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் வறுக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா 6 மாதம் அளவுக்கு கெட்டே போகாது. சில பேர் வெயிலில் வச்சு கூட எடுப்பாங்க. சோம்பை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சீரகம். அதே கடாயிலே நம்ம வந்துட்டு 100 கிராம் சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், பொரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 2 டீஸ்பூன், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நம்ம தனித்தனியாக வறுத்துக்கலாம், ஒன்றா கூட வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து கடுகு வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரணும், அவ்வளோதான். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். பிகினர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிக்கும் போது இந்த தனித்தனியாக பொடி சேர்க்கும் போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க, எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு masala podi வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா குழம்புமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேணாம், வெளியே நம்ம வச்சுக்கலாம். 6 மாதம் வரலும் கெட்டு போகாது. ஸோ இப்போ எல்லாம் வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு சொலவில் வந்து இது எல்லாத்துலேயும் நான் வந்து ஆற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அதே கடாயில் வந்து தனியாவை வந்து வறுத்துக்கலாம். தனியா வந்துட்டு கலர் மாற வேண்டாம், ரொம்ப வாசனை வர அளவுக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். 3/4 கிலோ தனியா வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த கடாயில் வந்து லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். லைட்டாக தனியாவில் சூடு வந்துட்ட பிறகு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நம்ம வந்து எல்லாம் வறுத்துட்டு இருந்தோம்னா அந்த மசாலா பொடியோட கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு சூடு வந்துட்டாவே நம்ம வந்து தனியாவை எடுத்துடலாம். 3/4 கிலோ தனியா, 3/4 கிலோ தனியாவுக்கு 1/2 கிலோ வத்தல், நீட்டு வத்தல். நீட்டு வத்தல் வந்து காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். 100 சோம்பு, 100 மிளகு. மற்றபடி மீதி எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரி வறுத்து அரைக்கிறதுனால மசாலா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 3 மாதத்துக்கு வந்து எனக்கு இது தாராளமாக வரும், 3-4 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாகும், மசாலாவுடைய வாசனை வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ தனியாக கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டேன், சூடு பண்ணியாச்சு. சொலவுலேருந்து எல்லாம் காய வச்சுருக்கேன். கடைசியாக நான் வந்து மறந்துட்டேன், ஒரு 2 டீஸ்பூன் போல் அரிசியை மட்டும் வறுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியாக இருக்கலாம், பச்சை அரிசியாக இருக்கலாம். லைட்டாக வறுத்து பொரிஞ்சு வர ஸ்டேஜில் அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ தனியாவுக்கு 1/2 கிலோ நீட்டு வத்தல். வத்தலுமே நான் லைட்டாக கடாயில் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம குண்டு வத்தல் போட்டோன்னா ரொம்ப காரமாயிடும். இது வந்து கரெக்டாக இருக்கும், 3/4 கிலோவுக்கு 1/2 கிலோ. அப்புறம் சோம்பு, சீரகம், கொஞ்சம் மிளகு, அது மாதிரி எல்லாம் சேர்த்து நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிஷினில் கொண்டு போய் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சு ஒரு வாளியில் போட்டு நான் வந்து அரைச்சிட்டு வந்து கொஞ்ச நேரம் மறுபடியும் வந்து ஆற வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து கறி குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாவுமே நம்ம ரொம்ப வறுக்க வேண்டாம், அது கலர் மாறுற அளவுக்குலாம் வறுக்க வேண்டாம். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக அதில் போட்டு நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் ஆற வச்சு நான் அரைச்சிட்டும் வந்துட்டேன். இப்போ இந்த பொடி பார்த்திங்கன்னா கறி குழம்புக்கு வந்து ஒரு 4 பேர் இருக்கும் அப்படின்னா நான் நைட்டுக்கும் சேர்த்து நான் வந்து குழம்பு வைப்பேன். ஒரு 5-6 டீஸ்பூன் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும், காரமும் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.